இந்த PANCHAKARMA therapy பண்ணும்போது என்ன ஆகும், உங்கள் ஹெட் டு டோ வந்து நல்லா கூல் ஆகும். நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, நமக்கு தேவையில்லாமல் மன உளைச்சல், மன அழுத்தம் அதெல்லாம் சரியாகும். உடம்பு வலி, தசை வலி, எலும்பு வலி, நரம்பு வலி எல்லாமே சரியாகும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான அந்த ஸ்டிமுலேட்டட் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம ஸ்ட்ரெச் கொடுத்து பண்ணும்போது டெஃபினட்டாக அவங்களோட வலி வந்து நிவாரணம் ஆகும். ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா, கிழி பாட்லின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட 100-150 மூலிகைகள் உங்களுக்கு தெரிஞ்சதான். வில்வம், துளசி, வெட்டிவேறு, ஆவாரம் பூ, அந்த மாதிரி சிறு குறிஞ்சானுமே நிறைய மூலிகைகள் இருக்குது. முட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லூப்ரிகன்ட்ஸு கம்மியாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து அந்த ஆயிலில் வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்துருக்கும். ஏன்னா வேப்பெண்ணெய் வந்து நம்மளுடைய முட்டி வலி அதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு இந்தந்த ஸ்ட்ரோக் சொல்லி கொடுத்துட்டு இது மாதிரி பண்ணுங்கள், மேலே இருந்து பண்ணுங்கள், கீழே இருந்து பண்ணுங்கள், சர்க்குலர் மூமெண்ட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ட்ரெயின்டாக அண்ட் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க கிட்டக்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக இது இருக்கும். Health secret நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னோட name Shanthi Iyer. I'm yoga and Ayurveda therapist. என்னோட கம்பெனி நேம் வந்து Blissful Yogashala. நான் இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறேன் அப்படின்னா ஆயுர்வேதிக் PANCHAKARMA therapy பற்றி பேச போகிறேன். நம்மளுடைய பாரம்பரியமான வைத்தியம் இது. இந்த காலத்தில் வந்து வாரத்தில் 2 முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, அதனால தான் அவங்களுக்கு எந்த முட்டி வலி, கால் வலி, எந்த வலியும் இல்லாமல், ஸ்கின் அலர்ஜிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப வனப்பாக இருந்தது அவங்க உடலே. அதாவது ஒரு வயதானவர்கள் தோற்றமே இல்லாமல் அவ்வளோ வனப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த ஆயில் கண்டென்ட்டே நம்ம தலையிலையும் ஆயில் வைக்கிறது இல்லை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் இல்லை. இந்த PANCHAKARMA therapy பண்ணும்போது என்ன ஆகும், உங்கள் ஹெட் டு டோ வந்து நல்லா கூல் ஆகும். நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, நமக்கு தேவையில்லாமல் மன உளைச்சல், மன அழுத்தம் அதெல்லாம் சரியாகும். உடம்பு வலி, தசை வலி, எலும்பு வலி, நரம்பு வலி எல்லாமே சரியாகும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா நாமளே ரெடி பண்ண ஆயில். இதில் வந்து மூலிகை எண்ணெய் இருக்கும், செக்கு எண்ணெய் இருக்கும். வாதம், பித்தம், கபம் இருக்கு இல்லையா, அதுமாதிரி ரொம்ப ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப சூட்டு உடம்பு இருக்கும், ரொம்ப ட்ரை இருக்கும். அவங்களுக்கு வந்து நிறைய ஆயில் யூஸ் ஆகும். கோல்டு பாடிக்கு வந்து கம்மியாக தான் ஆயில் யூஸ் ஆகும். ஸோ அந்தந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த உடல்நிலைக்கு தகுந்த அதே மாதிரி அவங்களுடைய ஒரு சிலர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டான ஆயில் யூஸ் பண்ணி அவங்களுக்கு தெரப்பி பண்ணும்போது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரொம்ப கூல் ஆகிட்டு, அதேமாதிரி ரொம்ப இன்சம்னியா பேஷண்ட் இருப்பாங்களே, தூக்கமின்மை இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது பண்ணும்போது, அதேமாதிரி பெட்டிடன் பேஷண்ட் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வயதானவர்கள் இப்போ வந்து ஏதாவது அடிபட்டிருக்கும், வயதானவர்கள் மட்டும் பெட்டிடன் சொல்ல முடியாது, வேறு ஏதாவது ஒரு விதத்தினால ஸ்ட்ரோக் வந்து பெட்டிடனாக இருக்கும்போது அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி கரெக்டான அந்த ஸ்டிமுலேட்டட் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம ஸ்ட்ரெச் கொடுத்து பண்ணும்போது டெஃபினட்டாக அவங்களோட வலி வந்து நிவாரணம் ஆகும். ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா, இது அந்த காலத்தில் நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய முனிவர்கள் யூஸ் பண்ணது தான். இப்போ ஒரு சிலருக்கு வந்து வெறும் செக்கு எண்ணெய், தூய்மையான நல்லெண்ணெயில் பண்ணலாம், தேங்காய் எண்ணெயில் பண்ணலாம், அதே மாதிரி நெய் வெண்ணெயில் கூட பண்ணலாம். அப்புறம் வந்து நிறைய மூலிகைகள் போட்டு காய்ச்சின அந்த எண்ணெயிலையும் பண்ணலாம். கண்ணுலேருந்து உங்களுக்கு வந்து கண்ணில் அப்ளை பண்ணும்போது அதுக்கான சாஃப்டான ஆயில், நம்மளுடைய டோஸ், விரல்கள், பாதத்தில் வந்து மசாஜ்லாம் கொடுக்கும்போது இந்த அந்தந்த பாயிண்ட்ஸை வந்து அழகாக ஸ்டிமுலேட் பண்ணும்போது என்டையர் பாடி வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி பண்ணுறதை விட மூலிகை முடிச்சுன்னு சொல்லுவோம் நம்ம, கிழி பாட்லின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட 100-150 மூலிகைகள் உங்களுக்கு தெரிஞ்சதான். வில்வம், துளசி, வெட்டிவேறு, ஆவாரம் பூ, அந்த மாதிரி சிறு குறிஞ்சானுமே நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகள்லாம் வெயிலில் அப்படியே உணர்த்தக்கூடாது, நிழல் போக்கில் உணர்த்திட்டு அதை வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக பொடிச்சு, உணர்ந்தவுடனே அது மாதிரி பொடியும் இல்லையா, ஸோ அதை வந்து லைட்டாக பொடிச்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு அடுப்பில் வந்து லைட்டாக வாட்டிட்டு நல்லா பொடிச்சிட்டு இந்த மாதிரி டைட்டாக வந்து மூலிகை முடிச்சு மாதிரி கட்டிட்டு இது வந்து எண்ணெயில் நல்லா டிப் பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி ஒத்தடம் கொடுக்கும்போது வலி ஃபுல்லாக நிவாரணம் ஆகும், தலையிலேருந்து கால் வரைக்கும். அதுதான் வந்து PANCHAKARMA therapy அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த PANCHAKARMA therapy வந்து நீங்கள் எல்லா பார்க்குறவங்க கிட்டலாம் பண்ணிக்க முடியாது. இது வந்து ஸ்பா அந்த மாதிரிலாம் கிடையாது, பாரம்பரியமான வைத்தியம் இது. கேட்குறாங்க இல்லையா, இதுனா ஸ்பாவா அப்படின்னு. It's not spa, மூலிகை வைத்தியம், உடல் வலி மன வலி நிவாரணத்துக்கான ஒரு வைத்தியம். ப்ராப்பர் தெரபிஸ்ட் அவங்க வந்து கற்றுட்டு இருக்காங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அதை பார்த்து தான் நம்ம வந்து போகணும். தேவையில்லாத பாயிண்ட்ஸ் ஸ்டிமுலேட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு இன்னும் உடல் வலி, உடல் அசதி ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, ப்ரையர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டுட்டு தான் நான் வந்து பண்ணுவேன். ஹெட் டு டோ இது வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தங்களுக்கு பண்ணுறதுக்கு 1 மணிலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும். என்னோட மெத்தடாலஜி ஆஃப் PANCHAKARMA பார்த்தீங்கன்னா, அவங்கள நல்லா வெட் டவல் வச்சு நல்லா வைப் பண்ணிவிட்டு இந்த ஆயில் போட்டு நல்லா அப்ளை பண்ணி தலைக்கு போடுறதுக்கு வேறு ஆயில், ஃபேஸ்க்கு போடுறதுக்கு குங்குமாதி ஆயில், அந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டுக்கும் முட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லூப்ரிகன்ஸு கம்மியாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து அந்த ஆயிலில் வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்துருக்கும். ஏன்னா வேப்பெண்ணெய் வந்து நம்மளுடைய முட்டி வலி அதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயில், அதுமாதிரி பாதத்தில் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டான ஆயில் போட்டு பாதத்தில் வந்து ஃபுல்லாக அவங்களுக்கு மசாஜ் கொடுத்து ஒரு ஒரு இதுவும் ஸ்டிமுலேட் பண்ணி கை விரல்களில், கையில், உள்ளங்கையில், காதுக்கு பின்னாடி, கண்ணில், கண்ணை சுற்றி கருவளையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கான மசாஜெல்லாம் பண்ணி எல்லாமே இந்த மாதிரி கிழியில் ஒரு ஒரு ஃபேஸுக்கான கிழி தனி, தலைக்கு தனி, முட்டிக்கு உடலில் அப்பர் பார்ட் தனி, பேக்கு நிறைய பேருக்கு முதுகு வலி, இடுப்பு வலிலாம் இருக்குது, அதுக்கு தனி, ஷோல்டர் பெயினுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த கிழியில் நல்லா ஒத்தடம் கொடுத்து நல்லா மறுபடியும் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, no need to take bath. நான் வந்து ஒரு மெடிக்கேட்டட் வாட்டர், அதாவது கார்போக அரிசி, இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு சில மூலிகைகள்லாம் போட்டிருப்பேன். போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அந்த சுடுதண்ணியில் நல்லா டவல் போட்டு கொஞ்சம் பன்னீரும் விடுவேன். ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த எண்ணெய் அந்த ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் பன்னீர் விட்டால் ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ அரோமா ஆயிலும் கொஞ்சம் விட்டு நல்லா அதை டிப் பண்ணி அந்த வாட்டரில் டிப் பண்ணி உடம்பு ஃபுல்லாக நல்லா வைப் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரை டவலிங் பண்ணிவிட்டு அப்புறம் அரோமா ஆயில் அப்ளை பண்ணி விடுவேன். ஸோ இது வந்து பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். நான் வந்து இதெல்லாம் வந்து ப்ரையர் அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு இல்லை 2 பேருக்கு தான் பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபுல் பாடி உடல் ஃபுல்லாக பண்ணி விடுங்கன்னுவாங்க. ஒரு சிலருக்கு எனக்கு இடுப்பு மட்டும் வலிக்குது, பேக் மட்டும் வலிக்குது, கை மட்டும் வலிக்குது, கால் மட்டும் வலிக்குது, தலை மட்டும் வலிக்குது, அந்த மாதிரி நிறைய கிளையன்ட்ஸ் இருக்காங்க. எல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க. இது வந்து நீங்கள் PANCHAKARMA therapy பண்ண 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 உங்களுடைய உடல் மனசு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதேமாதிரி உங்களுடைய ஸ்கின் அலர்ஜிலாம் இல்லாமல் ரொம்ப வனப்பாக இருக்கும், பாடி ட்ரை ஆகாமல். அதேமாதிரி ஒரு சிலருக்குலாம் நிறைய அங்கங்கே நரம்பு முடிச்செல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடுறது. நீங்கள் அந்த என்னோட பிளிஸ்ஃபுல் யோகசாலா கூகுள் ரிவ்யூவில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நாட்டு முடிச்சு அதெல்லாம் வந்து அலோபதியில் வந்து சரி பண்ண முடியாது. இந்த மாதிரி நம்மளுடைய நாட்டு வைத்தியத்தில் அதெல்லாம் சரி பண்ண முடியும். ஏன் ஆயில் யூஸ் பண்ணுறோம்? இது வந்து வெறும் ஆயில் யூஸ் பண்ணாமல் க்ரீம் போட்டு பண்ணலாம், பவுடர் போட்டு பண்ணலாம். ஏன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லூப்ரிகண்ட். ஒரு சிலர் வந்து ரொம்ப வனப்பா ஒரு 10 இயர்ஸ் யங்கராக தெரியணும், ஸ்கின் ரொம்ப க்ளூமிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்கும் அதுக்கான தெரப்பிஸும் இருக்குது. அதெல்லாம் வந்து வேற மாதிரி ஆயில்லாம் யூஸ் பண்ணி அதோட மெத்தடாலஜி வேற. தலைக்கு என்ன எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஒரு சிலர் நெய் கூட தேய்ச்சி குளிப்பாங்க. அதாவது வாரத்தில் 2 நாட்கள் அது கண்டிப்பாக வந்து தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய பெரியவங்க யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து புதன் அண்டு சனி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, லேடிஸ் வந்து டியூஸ்டே அண்டு ஃப்ரைடே வந்து தேய்ச்சி குளிப்பாங்க. மோஸ்ட்லி இப்போல்லாம் வந்து எல்லாருமே சண்டேல தான் பண்ணிக்கிறாங்க. At least weekly once or twice வந்து நீங்கள் ஆயில் தேய்ச்சி அப்ளை பண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது நீங்கள் சோப்போ ஷாம்போ போட்டால் அதோட பவர் அவ்வளோவா இருக்காது. இப்போ வந்து ஷாம்புலேயே கூட நல்ல ஹெர்பல் ஷாம்பு இந்த மாதிரி மெடிக்கேட்டட் ஷாம்புலாம் இருக்குது, அது போடலாம். இல்லைன்னா ஏதானும் குளியல் பொடி, தலைக்கு வந்து அதுக்கான சீயக்காய் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் போட்டு குளிச்சிங்க ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மற்ற கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் தலையில் உங்கள் உடம்புல அந்த ஆயில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து குளியல் அறையில் போயிட்டு கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் இருந்து கூட குளிப்பாங்க. மெயினாக உங்களுடைய கால் அந்த பெரு விரல்லையும் உங்கள் அண்டர் ஆர்மும் உங்கள் தொப்புளில் வந்து நீங்கள் எண்ணெய் போட்டு கொஞ்ச நேரம் ஊறினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி உச்சந்தலையில் வந்து கொஞ்சம் நேரம், மற்ற பார்ட்லலாம் நீங்கள் அப்போவே தேய்ச்சிட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் கழிச்சு கூட குளிச்சிக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத் தான். நான் பண்ணுற விதத்துலேயே they know very well. நான் வந்து trained, I have experience, 29 years experience இருக்குன்றது நம்ம அந்த அவங்களோட அந்த பெயின் ரிலீவ் ஆகிறதுலேயே அவங்களோட அந்த வே ஆஃப் டச்சிங் அதுலேயே தெரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இப்போ ரொம்ப கமர்ஷியலாக ஆயிடுச்சு. வேலை பார்க்குறவங்களுக்கு இந்தந்த ஸ்ட்ரோக் சொல்லி கொடுத்துட்டு இது மாதிரி பண்ணுங்கள், மேலே இருந்து பண்ணுங்கள், கீழே இருந்து பண்ணுங்கள், சர்க்குலர் மூமெண்ட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ட்ரெயின்டாக அண்ட் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க கிட்டக்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக இது மசாஜ் அப்படிங்கிறது வேறு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம ட்ரெடிஷ்னல் வே இது வந்து தெய்வீக கலை, இது வந்து நம்மளுடைய உடல் மனம் கஷ்டங்கள் போகிறதுக்காக இருப்பதை விட இப்போ வந்து கமர்ஷியல் ஆகிடும்போது வேறு மாதிரி இது நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் வந்து பாதிக்கப்படும்.